ஹலோ மக்களே, welcome to Karthi news. நேத்து இங்கிலாண்டோட 100 டோர்னமெண்ட்டுக்கான ஒரு பிளேயர் டிராஃப்ட் வந்து நடந்தது. இதுல என்ன ஆச்சரியம் தெரியுமா? பாகிஸ்தானை சேர்ந்த 45 வீரர்கள் வந்து இதுல ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தாங்க. சிலர் வந்து வேர்ல்ட் கிளாஸ் பிளேயர்ஸ். ஆனா இதுல வந்து ஒருத்தரை கூட தேர்ந்தெடுக்கல. சுத்தமா 0 பிளேயர்ஸ் எடுத்திருக்காங்க. என்ன நடந்துச்சு இங்க? ஏன் இப்படி பண்ணாங்க? இது வந்து என்ன காரணம் அப்படிங்கிறத வாங்க உள்ள போய் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த 100 டோர்னமெண்ட்டை பத்தி பேசுவோம். இந்த 100 வந்து இங்கிலாந்துல நடக்கிற ஒரு 100 பால் டோர்னமெண்ட். பெரிய பெரிய பிளேயர்ஸ் வந்து இங்க வந்து விளையாடுவாங்க. ஆனா இவ்வளோ நாள் வந்து பாகிஸ்தான் பிளேயர்ஸ் அங்க விளையாடிட்டு இருந்தாங்க. இந்த டைம் வந்து பாகிஸ்தான் பிளேயர்களுக்கு ஒரு ஆச்சரியம் என்னன்னா, 45 பேர் ரெஜிஸ்டர் பண்ணியும் ஒருத்தரை கூட யாருமே எடுக்கல. இதுல பாபர் அசாம், முகமது ரிஸ்வான், ஷஹீன் ஷா அஃப்ரிடிங்கிற பேர்லாம் அடக்கம். இது எல்லாத்துக்கும் என்ன முக்கியமான காரணமா பார்க்கப்படுது அப்படின்னா, 100 டோர்னமெண்ட்ல இருக்கிற இந்தியன்ஸோட இன்வெஸ்ட்மெண்ட். இப்போ ரீசெண்டா 4 இந்தியன் இன்வெஸ்டர்ஸ் வந்து அங்க இருக்கிற டீமை வாங்கினாங்க. அவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, எப்பவுமே பாகிஸ்தான் பிளேயர்ஸை எடுக்க மாட்டாங்க. உலகம் ஃபுல்லா நடக்கிற T20 டோர்னமெண்ட்ல எல்லாருமே வந்து இந்தியன் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்து டீம் வச்சிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் மும்பை இந்தியன்ஸ்னு எடுத்துக்கிட்டா சவுத் ஆப்பிரிக்கால மும்பை கேப்டவுன் வச்சிருக்காங்க, யூஎஸ்ஏல மும்பை நியூயார்க் வச்சிருக்காங்க, துபாயில வந்து எம்ஐ எமிரேட்ஸ் வச்சிருக்காங்க. அதனால இவங்க வந்து இப்போ இதோட எக்ஸ்டென்ஷனை வந்து இங்கிலாந்துலயுமே பண்ணியிருக்காங்க. இதுல என்ன ஆயிருக்கு அப்படின்னா, எங்கெல்லாம் இவங்க போறாங்களோ அங்கெல்லாம் பாகிஸ்தான் பிளேயர்ஸை எடுக்க மாட்டாங்க. அதே தான் இங்கேயும் நடந்திருக்கு. சவுத் ஆப்பிரிக்கா T20 லீக்ல வந்து இருக்கிற 6 டீமுமே வந்து IPL owners வாங்கின டீம். அதனால யாருமே வந்து பாகிஸ்தான் பிளேயர்ஸ் அங்க எடுக்கல. இப்போ அதே தான் இங்கேயுமே நடக்க ஆரம்பிச்சிருக்கு. முக்கியமா சொல்லணும்னா நடந்திருக்கு. மும்பை இந்தியன் டீமோட ஓனர்ஸ் வந்து ஓவல் இன்வின்சிபிள்ஸை வாங்கியிருக்காங்க. லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் வந்து மான்செஸ்டர் ஒரிஜினல்ஸை வாங்கியிருக்காங்க. சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் 100% நார்த்தன் சூப்பர் சார்ஜர் வாங்கியிருக்காங்க. டெல்லி கேபிட்டல்ஸ் வந்து சதன் பிரேவை வாங்கியிருக்காங்க. இவங்க எல்லாருமே வந்து இப்படி டீமை வாங்கினதுனால கொஞ்சம் கொஞ்சமா எல்லாரோட இன்ஃப்ளூயன்ஸ்னால பாகிஸ்தான் பிளேயர்ஸை எல்லாருமே கலட்டி விட்டுருக்காங்க. பாகிஸ்தான் பிளேயர்ஸ் பொறுத்த வரைக்கும் எல்லாருமே டீசெண்டான T20 players தான். ஆனா அதுல ஒரு சில பிளேயர்ஸ் எல்லாருமே ரொம்ப நல்ல பிளேயர்ஸ். ஹாரிஸ் ராஃப், ஷஹீன் ஷா அஃப்ரிடி மாதிரி பிளேயர்ஸ் எல்லாருமே வந்து ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க. இப்படி இந்தியன் எக்ஸ்பேன்ஷன் வந்து ஒவ்வொரு T20 டோர்னமெண்ட்டாக நடக்க நடக்க பாகிஸ்தான் பிளேயர்ஸோட வாய்ப்புகள் வந்து குறைஞ்சிட்டே வந்து கடைசியில் அவங்க அவங்க ஊர்ல இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட்டும் அவங்களோட பாகிஸ்தான் சூப்பர் லீக் மட்டும்தான் விளையாடணும், வேற எங்கேயுமே விளையாட விட மாட்டாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்தியன்ஸ் வந்து இந்தியாக்குள்ள விளையாட விடுறதில்ல அப்படிங்கிறது பரவாயில்ல. ஆனா ஏன் வந்து ஓவர்சீஸ் லீக்லயுமே அவங்கள விளையாட விடுறதில்ல? இதுக்கு காரணம் யாரு அப்படிங்கிறது தெரியறதில்ல. விளையாண்டா விளையாடிட்டு போகட்டுமே, என்ன ஆக போகுது? அந்த மாதிரி பிளேயர்ஸ் வந்து டீமுக்கு வந்தா நிஜமாவே வந்து டீமுக்கு ஒர்த்து தான். இன்னைக்கு கூட எந்த ஒரு IPL டீமுமே வந்து ஷஹீன் ஷா அஃப்ரிடி வந்து IPL ஆக்ஷன்ல வந்தா வேணான்னு சொல்ல மாட்டாங்க. அப்படி இருக்கிறப்ப ஏன் வந்து ஓவர்சீஸ் லீக்ல மட்டும் இந்தியன் இன்வெஸ்டர்ஸ் பாகிஸ்தான் பிளேயர்ஸை ஸ்னப் பண்றாங்க அப்படின்னு தெரியல. ஆனா இது வந்து இப்படியே கண்டினியூ ஆச்சுன்னா கண்டிப்பா பாகிஸ்தான் பிளேயர்ஸ்க்கு எல்லா இடத்துலையும் வாய்ப்புகள் மறுக்கப்படும். ஆல்ரெடி கிரிக்கெட் வந்து இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட்ல இருந்து இந்த மாதிரி கிளப் கிரிக்கெட்டோட ரூட் வந்து நிறையா மாறிட்டு இருக்கு. ஃபுட்பால் மாதிரி இதுவுமே வந்து கிளப் கிரிக்கெட் ரூட்ல போறதுனால பாகிஸ்தான் பிளேயர்ஸ்க்கு இந்த சான்ஸ் கிடைக்கலன்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் இந்தியன்ஸோட இன்வெஸ்ட்மெண்ட் வந்து உலகம் பூரா எக்ஸ்பேண்ட் ஆகுது. இப்போதைக்கு இந்த 100 பால் டோர்னமெண்ட்ல 4 IPL teams தான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. வருங்காலங்களில் இன்னும் நிறைய பேர் இன்வெஸ்ட் பண்ண வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இங்கிலாந்து கிரிக்கெட் போர்டு வந்து இந்த டோர்னமெண்ட்டை ஸ்டாப் பண்ணலாமா அப்படிங்கிற நிலைமையில கூட யோசிச்சுட்டு இருந்தாங்க. ஏன் அப்படின்னா இந்த டோர்னமெண்ட்னால அவங்களுக்கு வந்து பெருசாக ரெவன்யூ ஜென்ரேட் பண்ண முடியல, எல்லாத்தையும் மெயின்டைன் பண்ண முடியல. இதுக்கு காரணம் என்னன்னா எல்லா டீமையுமே வந்து இங்கிலாந்து கிரிக்கெட் போர்டு தான் வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டு இருந்தது. இப்போ அதை வந்து ப்ரைவேட்டுக்கு எடுத்துகிட்டு போகணும்னு சொல்லி தான் டீமை விற்க ஸ்டார்ட் பண்ணாங்க. இப்போ ஒரு 4 டீம் வந்து இந்தியன்ஸ் வாங்கியிருக்காங்க. மேலும் பல டீமை வந்து மற்ற நாட்டுக்காரங்க வாங்கியிருக்காங்க. அதனால வந்து இந்த டோர்னமெண்ட் வந்து இப்போவாவது ஒரு புஷ் கிடைக்குதா அப்படின்னு பார்க்கணும். ஏன்னா இந்தியன் இன்வெஸ்டர்ஸ் வந்து அங்கே ஒரு டோர்னமெண்ட்டை கண்டக்ட் பண்ணால் டீம் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், பாப்புலர் ஆகும் அப்படிங்கிறதுக்கு எக்ஸாம்பிள் வந்து South Africa cricket league. South Africa வந்து ரொம்ப கஷ்டப்பட்ட நிலையில இருந்தப்ப SA20 ஆரம்பிச்சு இப்போ வந்து அவங்களுக்கு கொஞ்சம் ஃபினான்ஷியலாக ஸ்டேபிள் ஆகிட்டு வராங்க. அதே மாதிரி இப்போ இங்கிலாந்தும் அது பண்ணணுங்கிறதுக்காக தான் அவங்க வந்து டீமை விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது மட்டும் இல்லாமல் நிறையா இங்கிலாந்து கவுண்டி டீம்ஸே வந்து இந்தியன்ஸ்க்கு டீமை விற்கிறாங்க. ஹாம்ப்ஷயர் அப்படிங்கிற ஒரு கவுண்டி டீம் வந்து டெல்லி கேபிட்டல் டீம் ஓனரான GMR குரூப்புக்கு வந்து அவங்களோட கவுண்டியவே வித்துட்டாங்க. இந்த மாதிரி இங்கிலாந்து வந்து காசு இல்லை அப்படிங்கிறதுனால இந்தியன்ஸ் கிட்ட வரதுனால இந்தியன்ஸ் வந்து அவங்க என்ன பண்ணணும்னு சொல்கிறாங்களோ அதை வந்து பண்ணுறாங்க. அதனால தான் வந்து இந்தியன்ஸ் பாகிஸ்தான் பிளேயர்ஸ் வேணாம் அப்படின்னு சொன்னதுக்கு வந்து இங்கிலாந்து கிரிக்கெட் போர்டு வந்து அக்செப்ட் பண்ணியிருக்காங்க. பார்ப்போம் இந்த டோர்னமெண்ட் வந்து இந்தியன் இன்வெஸ்டர்ஸ் வந்ததுக்கப்புறம் எப்படி மாறுது, இல்லை அதே மாதிரி ஒரு டல் டோர்னமெண்ட்டாக தான் போகுதா அப்படிங்கிறத போக போக பார்க்கலாம்.